வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் 269 பகுதி 108ஆக உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
சின்னத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகைத்தவர் உயிர்க்கும் சினமாக.
நினைத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செழித்தவர் உயிர்க்கும் சினமாக.
சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திரு புகை நெருவென்றறிவோம் யாம்.
சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்றறிவோம் யாம்.
நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நீசி கருவருக்கும் பிறவாமல்.
நினைத்ததும் அழிக்கும் மனத்தையும் ஒழுக்கும் கருவருக்கும் பிறவாமல்.
நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் இறை புகழ் உரைக்கும் செயல் தரை.
நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இழிக்கும் நிறை புகழ் உரைக்கும் செயல் தாராய். கனத்தனகரத்தம் திணி திணி திணித்து தகு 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 தனபேரி தடு துடு துடு துள்ளென துடி முழக்கும் தளத்துடன் நடக்கும் கொடுதூர சினத்தையும் உடத்தை
உடல் சங்கரித மலை முற்றும் தெரு தெரு கொழுக்கும் கதிர்
திணைக்கிரி புறப்பெண் தனத்தினில் துதித்தள்
தேரே தனிகிருக்கும் பெருமாளே.
நினைத்ததும்
அழிக்கும் மனத்தையும் உருக்கும் சிக்கருவருக்கும் பிறவாமல்.
நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இழிக்கும் புகழ் உரைக்கும்
ஏரிக்கும் நீரை புகழ் ஊரைக்கும் செயல் தர இரு தனியிருக்கும் பெருமாளே.
செந்திரு தனி இருக்கும்.
ஏ.
மீண்டும் பகுதி 109இல் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலா கரோகரா.